இந்துக்களுக்கு இவங்களெல்லாம் எதிரி. யார் எதிரி? திமுக எதிரி, diravidar kazhagam எதிரி. இது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை ஏன் அவன் வருத்தப்படுறான்னா, பெரியார் சொன்ன அனைத்து ஜாதியில அர்ச்சகர் ஆகணுங்கிற சட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தார். சொன்னத்தை கலைஞர் சட்டமா கொண்டு வந்தார். இப்போ இவர் என்ன பண்ணிட்டார்? முதலமைச்சர் ஒரு முதல் கட்டமா ஒரு 24 பேரை அர்ச்சகர் ஆக்கிட்டார். கடவுள் ரெண்டு, இந்து மதம் ஒண்ணுதானே? இந்து மதம் ஒண்ணுன்னா கடவுள் ஒண்ணாதானே இருக்கணும். கிறிஸ்துவ மதம் கர்த்தர் தான், மரியாள் தான். எப்பயும் ஒரு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கும். அப்படியே அதுக்கு மேல நானும் 40 வருஷமா நல்லா ஞாபகம் வழி இல்லாமல் பார்க்குறேன், இன்னமும் அந்த குழந்தை வளரவே இல்லை. அந்த கையில வச்சுக்கிட்டு அன்னையே ஆரோக்கிய அன்னையே அழகுள்ள வேளையில் ஆலயம் கொண்ட எங்கள் அன்னையே. ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலை முடிஞ்சு போயிருந்தா, இங்க வெள்ளிக்கிழமை ஒன்று இருக்கு. லா இல்லல்லா ஒன்றும் கொரோனா கிட்ட இல்லை. கொரோனா கிட்ட எல்லா கோயிலையும் மூட சொல்லிட்டான், ஒரு கோயில் இல்லாம மூட சொல்லிட்டான்னு வச்சு ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடவுளுங்கிறது அல்லான்னா ஒண்ணுதான், கர்த்தர்னா ஒண்ணுதான், பார்த்தா இயேசுநாதர் ஒண்ணுதான். இந்து மதத்துல கடவுள் ரெண்டு பிரிவா இருக்கும். ஐயர், ஐயங்கார், சாஸ்திரி, சர்மா, பார்ப்பனர்களுக்கெல்லாம் ஒரு கடவுள், பார்ப்பனர் அல்லாதார் நமக்கெல்லாம் ஒரு கடவுள். இதுல எல்லாருக்கும் இருக்கலாம், செட்டியார் இருக்கலாம், முதலியார் இருக்கலாம், பள்ளர் இருக்கலாம், கள்ளர் இருக்கலாம், பறையர் இருக்கலாம், சக்கிலியர் இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரு கடவுள். பார்ப்பன கடவுள் வேறு, பார்ப்பனர் அல்லாத கடவுள் வேறு. பார்ப்பன கடவுள் எல்லாம் எப்படி இருக்கும்? பேர் காட்டியெல்லாம் தெரியும். லட்சுமி, சரஸ்வதி, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, விஜயலட்சுமி. விஜயலட்சுமினா அந்த விஜயலட்சுமி இல்லை, வழக்கு போட்டு விநாயகர், மாப்பிள்ளை விநாயகர், செல்வ விநாயகர், தாகம் தீர்த்த விநாயகர், குடிக்கவே தண்ணி கிடையாது, தாகம் தீர்த்த விநாயகர். இதெல்லாம் ஐயருடைய சாமி. நம்ம சாமி பேர் வச்சான் பாருங்க, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, பாவாடை, அமாவாசை, தூண்டிகாரன், மின்னடியான், நொண்டி வீரன், செவிட்டு முனி, இந்த ஊனமுற்ற சாமி பூரா நம்ம சாமி. பார்த்தீங்களா கடவுள் எப்படி பண்ணிட்டான் பாருங்க. பார்ப்பன கடவுளுக்கு படையல் என்னடான்னா அக்கார படைச்சல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், லட்டு, லாடு, ரசகுல்லா, சுண்டல், பஞ்சாமிர்தம், மெதுவடை, மசால் வடை, உளுந்த வடை, பைத்த வடை, தயிர் வடை. இதெல்லாம் தின்னா சண்டை வராது. தயிர் வடை எதிர்த்து சண்டை வருமா? மத மத மதன்னு தூக்கம் வரும். இங்க நம்ம சாமிக்கு படத்தான் பாருங்க, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, சுருட்டு, சாராயம், பட்டை, பனங்கல், தென்னங்கல், எதுவும் கிடைக்கலைனாலும் ஒரு பான்பராக்கனாலும் கிழிச்சு கொட்டி நம்ம சாமிக்கு வச்சு படைச்சாதான் சாப்பிடுறேன். அடிக்கடி இடவிடாம பண்றான் பாருங்க. பெண்களே வரக்கூடாது அந்த கோயிலுக்கு, ஆடு வளர்த்தது யாரு? கிருவத்தில் ஒடிச்சு போட்டது யாரு? புண்ணாக்கு கொடுத்தது யாரு? படிச்சது வச்சது யாரு? சாயந்தரம் காணாம போயிருமோன்னு பார்த்து கட்டினது யாரு? பெண்கள் தானே. இந்த கிடாய படாத பாடுபட்டி கட்டி வளர்க்கறதெல்லாம் பெண்கள். இவங்க விடிய விடிய கொண்ட வச்சுக்கிட்டு பாதார விந்தமே அம்மா ஆமாந்தாயே பழங்கி மாமண்டபத்திலே விடிய விடிய உடுக்கு அடிச்சு விட்டு உள்ள கிடாய தின்னுவிட்டு இருக்கிற சாராயத்தெல்லாம் குடிச்சு விட்டு வீட்டுக்கு வரையிலே சில பேர் பார்த்தீங்கன்னா வர்ற வரத்தை பார்த்தாலே வீரனாரே வீட்டுக்கு வந்தது மாதிரி. சில பேர் வேட்டியே இல்லாம வர்றாங்க. எங்கய்யா வேட்டின்னா வேட்டி தானே மாப்பிள்ள இருந்துச்சு. எப்ப கிடா வெட்டி உரிக்கிறது வரைக்கும் இருந்திருக்கு. பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னா தாயா போல குடும்பம் நிக்குது. நம்ம குடும்பம் போய் போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் நிக்குது. கடைசியா என்ன பிரச்சனை? கறி கிரியெல்லாம் விருந்தெல்லாம் வச்சோம்ல சார் ராத்திரி. சரி அப்புறம் என்ன ஆனிச்சு? கொஞ்சம் கூட போயிட்டு அப்புறம் திரும்பி தயாராகி அப்புறம் அவன் போய் செருப்படி அடிக்க வந்துட்டான். அவரு ஏட்டாயா கேட்கிறாரு, என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்க வேண்டியானு. அது கறி குழம்புல அவர் நம்ம சொந்தக்காரர் தானே. எனக்கு தான் ஒரு வார்த்தை கேட்கிறாரு. இதை அடிச்சுக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிற சாமி எல்லாம் நம்ம சாமி. எல்லாம் வருமானம் உள்ள சாமி பூரா. நல்லா கவனிக்கணும், வருமானம் உள்ள சாமி பூரா பார்ப்பனர்கள் கடவுள். அதுல என்ன சொல்லிட்டான்னா, நீங்க கோயில் கட்டுற உரிமை தான் இருக்கு. கவனிக்கணும், நீங்க கோயில் கட்டுற உரிமை தான் இருக்கு. ஆனா கோயிலுக்குள்ள மணி அடிக்கிற உரிமை உங்களுக்கு இல்ல. நீங்க தாழ்ந்த ஜாதி. அவன் என்ன சொல்றான்? பார்ப்பனர் அல்லாதார் அத்தனை பேரும் தாழ்ந்த ஜாதி. இந்து மதத்துல அதுல தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி என்ன இருக்கு? கிருபானந்த வாரியாரை விட ஒரு பெரிய ஆளா இருக்காரு. கிருபா ஒரு முதலமைச்சர் என்ன தண்ணி ஊத்துனான்னு சொல்லுங்க. ஒரு முதலமைச்சர் இந்த யாவது கோயில் கும்பத்துல தண்ணி தோட்டுவானா முதலமைச்சரை? இவர் வேண்டாம். பெரிய அளவுக்கு ஜெயலலிதா அம்மையார் பக்தியில தான் இருந்தாங்க. அந்த அம்மையார் கும்பத்துல தண்ணி ஊத்தி பாத்திருக்கீங்களா? நல்லா யோசிச்சு என்ன பாத்திருக்கீங்களா நீங்க? காமராஜருக்கு உண்டா? அண்ணாவுக்கு உண்டா? யாருக்காவது இது வரைக்கும் சொல்லுங்க, கும்பத்துல தண்ணி ஊத்துறது ஏன் அந்த உரிமை நம்ம கொடுக்க கூடாது? எனக்கு எல்லாத்தையும் ஒன்றிய சாளரையும் எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் அவரை பத்தி நான் பார்த்து தெரியாட்டி போனா கூட இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவர் மரியாதைக்கு அவருடைய சக நண்பர்களை தான் ஒரு சைக்கிள் கம்பெனிக்கு பாத்தீங்கன்னா வச்சு ரிப்பன் பண்ணணும்னா கூப்பிடுறாங்க. ஒரு திருமணத்துக்குன்னா தாலி எடுத்து கொடுக்காங்கிறாங்க, மாலை எடுத்து கொடுக்காங்கிறாங்க. அவர் எடுத்து கொடுத்து வாழலையா இருந்தனா? யோசிச்சு பாருங்க, இப்ப நடக்குதா இல்லையா? முதலமைச்சர் எத்தனை நிகழ்ச்சிக்கு போறாரு, எத்தனை மருத்துவமனை திறந்து வைக்கிறாரு, எத்தனை பாலத்தை திறந்து வைக்கிறாரு, எத்தனை பாத்தீங்கன்னா சாலை வந்து பாத்தீங்கன்னா ரிப்பன் வெட்டி விடுறாரு. ஏன் ஒரு கோயில் நம்ம கட்டினது தானே. சித்தாரோட பார்த்து நம்ம, கொத்தாரோட பார்த்து நம்ம, சாந்தி எடுத்து கொடுத்து நம்ம, பெரிய பெரிய மணி வாங்கி கொடுத்தது நம்ம, சின்ன மணி வாங்கி கொடுத்தது நம்ம. அவ்வளவு பெரிய கோயிலை கட்டி இந்த அலங்கார விளக்கு இந்த சீரியல் எல்லாம் அவ்வளவு 200 அடி 250 வரைக்கும் போட்டுருக்கானுங்க. ஸ்ரீரங்க ராஜகோபுரம்லாம் பாத்தீங்கன்னா 200 அடிக்கு மேலங்க. அதுல போய் நம்மளால கட்டிவிட்டு வர்றோம் ஐயா. அப்ப சாரம் கூட கட்டுறது இல்லைங்க. ஆனா அவனுக்கு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்குன்னா 4 பக்கம் கம்பை கட்டி அவன் சொல்லிக்கலாம், கம்பெல்லாம் போடாதே உளுத்து போயிடும், ஆங்கிலாம் போட்டு விட்டுருங்கோ. அவன் சொல்றான் இருக்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணுமோ இல்லையோ. இன்னும் ஐயர்லாம் எப்படி இருப்பாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கொடை அங்கே இருக்கும், குண்டு இங்கே கிடக்கும்.
இல்ல கொழு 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 சின பண்ணி சின பண்ணி மாற அப்படின்னு தாங்க அந்த 3 சதம் தாங்க நீங்க திமுக ஒழிச்சு போக நினைக்கிறான். என்பது அவன் ஒன்றும் எவ்வளவு ஓட்டு போட்ட மாட்டான். நீங்க நினைக்காதீங்க, நீங்க நம்ம ஆளும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க தவிர இவரு ஐயர் நல்லா பேசுறாருன்னு அந்த கதை மட்டும் நடக்கவே நடக்காது. ஒழிச்சு விட்டு வரணும் பாக்குறங்கிறதுல கீழே இருந்து மேல வரைக்கும் ஒரே மாதிரியா இருக்கணும். என்ன காரணம்னா உழைக்காம சாப்பிட்டது. ஐயர் ஏன் அப்படி இருக்காருன்னா, நான் கூட உழைச்சிட்டு தான் சாப்பிடணும், நீ யாரா இருந்தாலும் உழைச்சிட்டு தான் சாப்பிடணும். அவரு உழைக்க வேண்டியது. எங்க அப்பா செத்தா அவருக்கு லாபம், எங்க அம்மா செத்தா அவருக்கு லாபம். லாபமா இல்லையா? பையருக்கு வாழைக்காய், வாழை இலை, வெண்டைக்காய், சுண்டைக்காய், பச்சரிசி, பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு இவ்வளவு நான் வாங்கி கொடுக்கணும். தக்காளி 200 ரூபா வித்தாலும் நான் வாங்கி தான் கொடுத்தோம். நான் வேணா தக்காளி இல்லாமல் சாப்பிடலாம். ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுப்பார் ஐயர். தவசம் கொடுத்துருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கொடுக்காம இருந்திருப்பிய. மஞ்சள்னு 100 கிராம் போட்டிருப்பான், அது மட்டும்தான் குறைச்சலா போட்டிருப்பான். அதுக்கு பிறகு போடுவான் பாருங்க, தூரம் பருப்பு நயம் எல்லாம் ஒண்ணு சாது. நம்ம தான் இங்க ரேஷன் பருப்பு வெந்து வெந்து வேவாம இருக்குமா, கொஞ்சம் கூடுதலா வேக வைக்கும், அவ்வளவுதான். 30 ரூபாய்க்கு ரேஷன் அரிசி பருப்பு கொடுக்கல, அப்புறம் என்ன பண்றது? ஆமா, அதாவது நயம், உளுத்தம் பருப்பு நயம். அதாவது அந்த கம்பெனி பேர் வரைக்கும் போட்டுருவாங்க. இவ்வளோத்தையும் போட்டு அரிசி எழுதுவான் பாருங்க, கர்நாடகா பொன்னி 12 கிலோ. ஏன் இங்க உள்ள பொன்னி சாப்பிட மாட்டியல? புதுக்கோட்டை பொன்னி, திருவையத்து பொன்னி சாப்பிட மாட்டியல? இவ்வளத்தையும் நான் வாங்கி கொடுத்துட்டு நான் பையன் கட்டியும் உட்காருக்க வேண்டியா இருக்கு, இப்படியே உட்காருக்க வேண்டியா இருக்கு. ஐயர் வருவார், ஐயர் ஜனாதிபதி அவன் அங்கேருந்து வர்றான் பாருங்க. டக்குன்னு போயெல்லாம் டாடா போனது இறங்குறாங்க. என்ன கொஞ்ச நாள் ஆடியில வருவான், நம்ம ஏமாந்துட்டோம்னா இருந்தோம்னா ஆடிக்காரில் வருவாங்க. அவனுக்கு என்ன வருமானம் தானே. வந்து பார்த்தா எல்லாத்தையும் பழைய மாதிரி விரட்டி வச்சு மந்திரம் சொல்றான் பாருங்க. ஒரு செம்புல நூல் சுத்துவான் பாருங்க, பார்ப்பான். நானும் என்னன்னு சுத்தி பார்த்தா நடக்காது. அவர் கிறு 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 சுத்துவான் ஐயா, கும்பாபிஷேகத்துக்கு போய் சுத்துவான், சுத்தி கொடுப்பான். ஒரு களையத்தை கொடுத்துருவான் பாருங்க. போய் 10,001 ரூபா கொடுத்த ஆளுகிட்ட இந்த ஆளுக்கு 10,001 கொடுத்தது ஞாபகத்துக்கு வராது. ஐயர் களையம் கொடுத்தாரு, ஐயர் களையம், ஐயர் களையம், களையம் நம்ம வாங்கி கொடுத்தது, எங்க களையம் நம்ம வாங்கி கொடுத்ததுங்க. அப்புறம் ஒரு இது ஒண்ணு கட்டிவிடுவாங்க பாருங்க, பரிவட்டம். நான் அந்த சால்வை எல்லாம் இப்போ எங்க தோழர்கள்ட்ட சொல்லிட்டேன், அது அந்த தயவு செய்து போத்தாதீங்க. நான் அதை எதுவுமே பண்ண முடியல. இப்போ இது நல்ல பயனுள்ள துண்டு, உண்மையிலே இந்த துண்டு பயனுள்ள துண்டு. கட்டிட்டு குளிக்கலாம், யாருக்கும் கொடுக்கணும். எல்லாமே நான் ஒன்றிய காலம் போட்டால் துண்டு பூரா அவரே பண்ண முடியுமா? அவரோட வரவங்கெல்லாம் மொத்தமெல்லாம் பண்ண முடியாது. இப்போ நான் என்ன போட்ட துண்டெல்லாம் இந்த சால்வைன்னு ஒன்று கண்டுபிடிச்சா பாருங்க, வடமாநிலத்துக்காரன் கொண்டாந்து கொடுத்தது. கொளுத்துனா கூட எரியாது போல இருக்கியா, கொளுத்துனா கூட சுருட்டிக்கிட்டு கிடக்குது. அதை வந்து பார்த்தா தலையில கட்டி விட்டுறான். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. 3.5 மணி நடக்காரன் போய் நின்னுட்டு நான் தான் முதக்கரையில முத ஆளு, என்னமோ டாக்டர் பட்டமா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.